மாப்பிள்ளை வீட்டுக்காராக்களுக்கு சொல்ற புத்திமதி தெரியுமா? கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கு பிறகு பிள்ளைகள்கிட்ட எதையுமே எதிர்பார்க்க வேணாம். அல்லாஹ் தந்தான் பிள்ளைய, நாங்க படிக்க வச்சோம், வளர்த்தோம், அல்ஹம்துலில்லாஹ், எங்கட கடமை முடிஞ்சு சந்தோஷமாக நீங்க வாழ்ந்துக்கோங்க வாப்பா, உங்கள்கிட்ட இருந்து நாங்க எதையுமே எதிர்பார்க்கல, கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டோம், நீங்க சந்தோஷமா வாழுங்க. இந்த அப்படி அல்ல, கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கு பிறகு ஹஜ்ஜிக்கு போகணும், அந்த புள்ளைய போட்டு வாப்பா புளிய பார்க்கறது குடும்பம். இது எல்லாருக்கும் சொல்றேன். பொண்ணுட்டுக்காராக்களுக்கு சொல்றேன், நீங்க கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கு பிறகு அவங்க வாழ்க்கை ஆரம்பிச்சதுக்கு பிறகு சும்மா தேவையில்லாத கேள்வி கேட்க போக வானம், சாப்பிட்டான்னு கேட்கவும் வானம், ஏன் மெலிஞ்சின்னு கேட்கவும் வானம், ஏன் ஒரு மாதிரிக்குன்னு கேட்கவும் வானம், டெலிபோன் மிச்சம் பண்ணவும் வானம். அவங்கள சும்மா ஒடுங்கோ. எதுக்கு? எதுக்கு? வாழ்றதுக்கு. இவிடத்துல மாப்பிள்ளை உடைக்குது, பொண்ணு உடைக்குது. மாப்பிள்ளை வீட்டுக்காராக்களுக்கு புத்திமதி என்ன தெரியுமா? மாப்பிள்ளையோ மாப்பிள்ளையோட அம்மாவோ மாப்பிள்ளை வீட்டுக்காராக்கள், அது நானாய்க்கோ மேலும். எனக்கு 4 பிள்ளைக்கு நாலு மாப்பிள்ளை. நான் மாப்பிள்ளை வீட்டுக்காராக்களுக்கு சொல்ற புத்திமதி தெரியுமா? கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கு பிறகு பிள்ளைகள்கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்க வேணாம். கொடுத்து முடிச்சு அல்லாஹ் தந்தான் புள்ளைய, நாங்க படிக்க வச்சோம், வளர்த்தோம், அல்ஹம்துலில்லாஹ், எங்கட கடமை முடிஞ்சு சந்தோஷமாக நீங்க வாழ்ந்துக்கோங்க வாப்பா, உங்கள்கிட்ட இருந்து நாங்க எதையுமே எதிர்பார்க்கல. நீங்க எல்லாரும் இந்த துஆ ஓதுங்கோ, அல்லாஹும்ம அக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக் வஅக்னினி பிஃபத்லிக அல்லாஹும்ம அம்மன் சிவாக். உன்னை தவிர வேறு யாரும் பக்கமும் என்ன தேவகான வச்சிடாதே, என் பிள்ளைகளின் பக்கமும் என்ன தேவகான வச்சிடாதே. கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டோம், நீங்க சந்தோஷமா வாழுங்க. இந்த அப்படி அல்ல, கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கு பிறகு ஹஜ்ஜிக்கு போகணும், அந்த புள்ளைய போட்டு வாப்பா புளிய பார்க்கறது குடும்பம். இது எல்லாருக்கும் சொல்றேன். பொண்ணுட்டுக்காராக்களுக்கு சொல்றேன், நீங்க கல்யாணம் முடிச்சு கொடுத்ததுக்கு பிறகு அவங்க வாழ்க்கை ஆரம்பிச்சதுக்கு பிறகு சும்மா தேவையில்லாத கேள்வி கேட்க போக வானம், சாப்பிட்டான்னு கேட்கவும் வானம், ஏன் மெலிஞ்சின்னு கேட்கவும் வானம், ஏன் ஒரு மாதிரிக்குன்னு கேட்கவும் வானம், டெலிபோன் மிச்சம் பண்ணவும் வானம். அவங்கள சும்மா ஒடுங்கோ. எதுக்கு? எதுக்கு? வாழ்றதுக்கு. மாப்பிள்ளூட்டுக்காராக்களுக்கு வர வேண்டிய பாடம் எதிர்பார்ப்புகள் ஒன்றுமே இல்லை மகன் இருந்து. Go ahead, you do whatever you want. Take responsibility முடிஞ்சு. We will take care our life, you take care your life.
பொன்னூட்டு சைடுக்கு சொல்லுங்க, டிஸ்டர்ப் பண்ண வானம், சும்மா விசாரிக்க வானம். எனக்கு இதுக்கும் ஹதீஸ் சொல்லிடும், ஸல்லல்லாஹு வாழ்க்கையில் ஹதீஸ் சொல்லிடும். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு ஒரு பேர் இருக்குது, அபு துராப் என்று சொல்லி, மண்ட வாப்பான்னு சொல்லி. என்ன வாப்பா? இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதியிருக்கிறாங்க தாரீகுல் குலஃபாவுல. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுக்கும் ஹஜ்ரத் அலி இடையில சின்ன ஒரு கிளாஷ், கணவன் மனைவி தானே. அலி ரலியத்துல வீடு பள்ளி போய்த்தாங்க, பேசாம தூங்கி எழுப்புவோம், மனைவி கொஞ்சம் ஆறட்டுமே. பள்ளி போனா அவர் தூங்குறார் பள்ளியில. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரம் பார்த்து வீட்டுக்கு வந்தாங்க. கேட்டாங்க, எங்கோட மாப்பிள்ளை? அவரு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை போய்த்தாரு. என்னம்மா பிரச்சனை கேட்கவும் இல்லை, கேட்க வேணும். மாப்பிள்ளை பொண்டாட்டி என்ன செய்யும்? பிரச்சனை நீண்டு கொண்டே இருக்கும். ஒரு வார்த்தை கேட்கல. நேரே போனார் மருமகனை தேடி. மருமகன் எங்கட? மருமகன் பள்ளியில தூக்கம், நல்ல தூக்கம். போய் தட்டி எழுப்பினார். யா அபத்துராபோ, மண்ட வாப்ப எழும்பு. பாயில படுத்தவர் மண்ணுக்கு போய்த்தாரு. தட்டி எழுப்பாட்டினாங்க. எழுப்பாட்டி அவரை கூட்டிட்டு வந்தாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து என்ன பிரச்சனை கேட்கவும் இல்லை, என்ன பிரச்சனை கேட்கவும் இல்லை. ஏண்டா வாயாலத்தான் எங்களுக்கும் எங்களோட குடும்ப வாழ்க்கைக்கும் அழிவு. மருமகன்ட்ட கேட்கவும் இல்லை, மருமகனே என்ன மருமகன் பிரச்சனையா, இதெல்லாம் அப்படித்தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணித்தான் போகணும்னு சொல்லவும் இல்லை. அப்படி ஒருத்தர் சொல்ல போய் எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்படி ஒருத்தர் மருமகனுக்கு அட்வைஸ் பண்ண போனாரு. மருமகன் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, தெரியும் தானே? இல்லை மாமா நான்டா பார்த்து கொள்றேன், பிரச்சனை இல்லை. எனக்கு இப்ப இருக்கிற ஒரே ஒரு கன்சர்ன் தெரியுமா, 23 வருஷம் நீங்க என்ன பாடுபட்டிருப்பீங்களோ தெரியலையா? இது வாயால கேட்டு தின்று என்ன செல்லவானம், பேசவானம், பேசவானம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு வாழ்க்கையை சொல்லித் தந்தது மட்டுமல்ல, வாழ்க்கையை வாழ்ந்து காட்டு போனாங்க. இப்படித்தான் வாழணும். கல்யாணம் முடிச்சு வச்சாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கல்யாணத்தை முடிச்சு வச்சாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அப்படிப்பட்ட அந்த நிழல்ல, அந்த பாசறையில, அந்த குடும்ப வாழ்க்கையை வாழ்றதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக, நல்லருள் பாலிப்பானாக. இங்கே நடைபெற இருக்கின்ற இந்த நிக்காஹ திருமணத்தை, இந்த ஒப்பந்தத்தை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. ஹைறுகளுக்குரிய ஒரு சுரங்கமாக, ஒரு பொக்கிஷமாக இந்த பொக்கிஷங்கள் அல்லாஹ் ஆக்கி வைத்து இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை உலமாக்களையும் நல்லோர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொண்டு, யார் யாருடைய வீடுகளில் வயது வந்த குழந்தைகளை வைத்துக்கொண்டு பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அத்தனை குடும்பங்களுக்கும் அல்லாஹ் லேசான வாழ்க்கை நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.